வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் உயரவு பழனிசாமி. நம்ம வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் நேர்முக தேர்வில் அதிகம் வெற்றி பெறுபவர் ஆண்களா பெண்களா அப்படிங்கிறத முதல் எபிசோடில் நம்ம பார்க்கையில் என்ன பண்ணோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எக்ஸாம் இருபத்தி ரெண்டு ரிசல்ட் வந்ததை டோட்டலாக வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனில் பெண்கள் எப்படி பாஸ் பண்ணுறாங்க, அது ஃபாலோ பண்ணி இன்டர்வியூவில் எப்படி பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அது ரொம்ப கிளியராக இருந்தது. ரிட்டன் எக்ஸாமினேஷன்லையும் பெண்களே ஆண்களை விட அதிகம் பாஸ் பண்ணுகிறார்கள் என்பது. அதை தாண்டி நேர்முகத் தேர்விலும் ஆண்களை விட பெண்களே அதிகம் வெற்றி பெறுகிறார்கள் என்பது நிரூபணமாகிவிட்டது. அதனால் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம ஏற்கனவே நம்ம ப்ராமிஸ் பண்ண மாதிரி அடுத்து இந்த எபிசோடில், இந்த இரண்டாவது எபிசோடில் ஐந்து ஆண்டுகளுடைய ஆனுவல் ரிப்போர்ட் டிஎன் அதாவது UPSC யோட ஆனுவல் ரிப்போர்ட்டை ஃபுல்லாக அனலைஸ் பண்ண போகிறோம். அனலைஸ் பண்ணி இதில் பெண்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆண்களை விட பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டும் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா இல்லையா, அல்ல ஒரே மாதிரி இருக்குதா, இல்லை பெண்கள் வந்து உண்மையிலே பெரிய சக்ஸஸ் அடைகிறாங்களா அப்படிங்கிற ட்ரெண்டை கண்டுபிடிச்சிடலாம். அந்த ட்ரெண்டு வந்து தான் எவர் கிரீன் ட்ரெண்ட். ஸோ நம்ம கடந்த ஐந்து ஆண்டுகளில் வெளிவந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை பார்த்து அதில் கொடுக்கப்பட்டுள்ள டேட்டா அப்படியே உண்மையான ரிசர்ச் அதை பேஸ் பண்ணி ஐந்து ஆண்டுகளை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு ஆண்டாக போய் பார்க்க போகிறோம். சரிங்களா? Let's see. So பாருங்கள், Union Public Service Commission page number one nought nine. இது என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு. See the community gender wise success rate of candidates civil service examination two thousand seventeen. இப்போ நம்ம லாஸ்ட்டு ஒன்றாவது எபிசோடில் நம்ம அனலைஸ் பண்ண என்ன பண்ணோன்னா, ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதுகிறவங்க, அப்புறம் மெயின் எக்ஸாம் எழுதுனவங்க, இன்டர்வியூ பார்த்தோம். இங்கே அடுத்த அஞ்சு ஆண்டுகளும் நம்ம பார்க்க போகிறது நேரடியாக ரிட்டர்ன் எழுதுனவங்க, நேரடியாக ரெக்கமெண்ட் ஆனவங்க, இன்டர்வியூ பற்றி நம்ம பார்க்க போகிறதே கிடையாது. ஸோ டோட்டலாக பர்சன்டேஜ் எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வந்த ரிசல்ட் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எஸ்சி கம்யூனிட்டி மேல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது, ஃபீமேல் இருநூற்றி அறுபத்தி நான்கு, மொத்தம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு. அதில் ரெக்கமெண்டட் கேண்டிடேட் எவ்வளோ பார்த்தீங்களா, நூற்றி இருபத்தி ஒன்று, ஃபீமேல் நாற்பத்தி ஐந்து. மேல் பர்சன்டேஜ் பாருங்கள் சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டு, ஃபீமேல் பாருங்கள் செவன்டீன். இதான் ஹையஸ்ட்.
டோட்டலாக உள்ள பெண்களில் பாஸ் பண்ணது ஹையஸ்ட். ஸோ ஓவரால் எஸ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க மெயின் எழுதுனதில். ஆனால் ஆனால் ஆண்கள் ஆறு புள்ளி எட்டு, பெண்கள் பதினேழு சதவிகிதம், பதினேழு சதவிகிதம் எஸ்சியில். சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினெட்டு ரிசல்ட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எஸ்டி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் எழுதியிருக்காங்க மேல், தொண்ணூறு பேர் ஆண்கள், மொத்தம் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு பேர். இதில் ரெக்கமெண்ட் ஆனவங்க அறுபத்தி ரெண்டு பேர் எஸ்டி மேல், பதிமூணு பேர் ஃபீமேல், மொத்தம் எழுபத்தி ஐந்து. Male pass percentage seven point eight, female pass percentage fourteen point four, average eight point four, average eight point four. இதெல்லாம் வந்து இவிஎஸ் வர்றதுக்கு முன்னாடி, இவிஎஸ் வந்த வருஷம் நம்ம அப்புறம் நம்ம பார்ப்போம். அடுத்தது ஓபிசி மூவாயிரத்தி நூற்றி முப்பது ஆண்கள், முன்னூற்றி பதினாறே பெண்கள், பத்து சதவிகிதம் தான். யோசிச்சு பாருங்க. பாஸ் பண்ணவங்க, இது எழுதுனவங்க மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு. இதில் ரெக்கமெண்டட் கேண்டிடேட்ஸ் மேல் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஃபீமேல் நாற்பத்தி ஒன்பது, டோட்டல் டூ நைன்டி ஒன். இதில் male success rate seven point seven, female forty fifteen point five. That's அப்படியே double, more than double. Double வந்து seven point seven, but it's fourteen point four. ஆனால் fifteen point sorry fifteen fifteen point four, but it's fifteen point five, just above double, eight point four average, right. அடுத்தது ஜென்ரல் கேண்டிடேட் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினோரு பேர். இதில் பெண்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு பேர், மொத்தம் ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர். இதில் ரெக்கமெண்ட் ஆன மேல் முந்நூற்றி எழுபத்தி ஏழு, பெண்கள் நூற்றி நாற்பத்தி ஏழு. ஓகே, ஸோ மொத்தம் ஐநூற்றி இருபத்தி நாலு பேர். ஆண்கள் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ். இந்த பெர்சன்டேஜில் சக்ஸஸ்லேயே குறைச்சது ஜென்ரல் கேண்டிடேட்ஸ் தான், வெரி லோ. பெண்கள் fifteen point one, average seven point eight. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா eight point one percent. So டோட்டலாக அந்த வருஷம் செலக்ட் ஆனது ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு கேண்டிடேட் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஏழு சதவீதம் ஆண்கள், பதினஞ்சு புள்ளி ஐந்து சதவீதம் பெண்கள். அப்படியே மோர் தென் டபுள். யோசிச்சு பாருங்க, ஒரே விஷயம், ரிட்டர்ன்லையும் தூக்குறாங்க, மெயின்லையும் தூக்குறாங்க, இன்டர்வியூலையும் தூக்குறாங்க, சூப்பராக, ரைட்டா? So now we will go down to next year. இங்கே பாருங்க. ஸோ இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு, that is ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்த ரிசல்ட்டு. கம்யூனிட்டி இதில் இருக்குது. Appeared candidates, recommended candidates, success rate in percentage. சரியா? எஸ்சி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு ஆண்கள், இருநூற்றி பதினைந்து பெண்கள். இதில் பாஸ் பண்ணவங்க ஆண்கள் தொண்ணூற்றி எட்டு, பெண்கள் முப்பத்தி மூன்று, மொத்தம் நூற்றி இருபத்தி ஒன்பது பேர். மேல் ஆறு புள்ளி எட்டு, ஃபீமேல் பதினாலு புள்ளி நாலு, more than double, average seven point eight percent. S T எழுநூற்றி ஓரு பேர் மேல், ஃபீமேல் எழுபது பேர், மொத்தம் எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. இதில் ரெக்கமெண்டட் கேண்டிடேட் ஆண்கள் ஐம்பத்தி ஒன்று, பெண்கள் பத்து. பர்சன்டேஜ் ஆண்கள் ஏழு புள்ளி மூன்று, பெண்கள் பதினான்கு புள்ளி மூன்று, average seven point nine. O B C மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு ஆண்கள், பெண்கள் இருநூற்றி ஐம்பது, ஜஸ்ட் ஒன் டென்த்துங்க. எல்லாத்துலேயும் பாருங்கள் ஒன் டென்த். இதில் எஸ்சியில் மட்டும் கூடுதலாக இருக்குது, பாருங்கள் எஸ்டியும் பாருங்கள் ஒன் டென்த் தான். எழுநூறு எழுபது, ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தம்பது, மொத்தம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு. இதில் மேல் பாஸ் பண்ணவங்க நூற்றி எழுபத்தி ஒம்பது பேர், பெண்கள் நூற்றி வெறும் நாற்பத்தி நாலு பேர், வெறும் நாற்பத்தி நாலு பேர். Total two twenty three twenty three. Again again last இயரும் அதிக ஓபிசி மக்கள் பெண்கள் பாஸ் பண்ணியிருந்தாங்க பேர்சன்டேஜில். அதே மாதிரி இந்த வட்டம் seventeen point six, male seven point four, total eight point three percentage. Highest success rate வந்து ஓபிசி. அதற்கு அடுத்து ஜென்ரல் கேண்டிடேட்ஸ் நாலாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு, இதில் எண்ணூற்றி இருபத்தி ஏழு ஃபீமேல், டோட்டல் ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து. ரெக்கமெண்டட் கேண்டிடேட் மேல் இருநூற்றி தொண்ணூத்தொன்று, ஃபீமேல் நூற்றி எட்டு, டோட்டல் முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது. ஆண்கள் percentage just six point seven, பெண்கள் percentage thirteen point one. Again கடந்த வருஷத்தை கம்பேர் பண்ணல பெண்களுடைய சக்ஸஸ் ரேட்டும் ஆண்களுடைய சக்ஸஸ் ரேட்டும் down of all communities, down of all communities. ஆவரேஜாக செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட், ஆவரேஜாக seven point eight percent. And total எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு ஆண்கள், ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பெண்கள், மொத்தம் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு பேர் எழுதியிருக்காங்க எக்ஸாம். மெயினு செலக்ட் ஆனவங்க, ரெக்கமெண்ட் ஆனவங்க அறுநூற்றி பத்தொம்போது ஆண்கள், நூற்றி தொண்ணூற்றி மூணு பெண்கள், மொத்தம் எண்ணூற்றி பன்னிரெண்டு பேர். இதில் ஏழு சதவிகிதம் ஆண்கள், பதினாலு புள்ளி இரண்டு சதவிகிதம் பெண்கள். ஆன் அன் ஆவரேஜ் ஏழு புள்ளி ஒன்பது, ஆன் அன் ஆவரேஜ் ஏழு புள்ளி ஒன்பது. ரைட்டா? ஸோ நம்ம அடுத்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நம்ம பார்ப்போம். Let see. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் இ இடபிள்யூஎஸ் வருது. நல்லா பாருங்கள், இடபிள்யூஎஸ் வருது. ஸோ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது. சரியா? ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது. எஸ்சி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மேல், இரநூறு ஃபீமேல், மொத்தம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தஞ்சு பேர் ரிட்டன் எக்ஸாமினேஷன். ஃபைனல் ரெக்கமெண்டேஷன் நூற்றி ரெண்டு ஆண்கள், இருபத்தெட்டு பெண்கள், டோட்டல் நூற்றி முப்பது, மேல் ஆறு புள்ளி ஒன்பது, ஃபீமேல் பதினாலு percentage, average seven point seven, average seven point seven. அடுத்து எஸ்டி எழுநூற்றி அறுபத்தி ஆறு ஆண்கள், தொண்ணூற்றி மூணு பெண்கள், மொத்தம் எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது பேர் ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதுகிறாங்க. ஃபைனல் செலெக்ஷன் ஐம்பத்தாறு ஆண்கள், பதினோரு பெண்கள், மொத்தம் அறுபத்தி ஏழு பேர். பெர்சன்டேஜ் ஆண்கள் எழு ஏழு புள்ளி மூணு, பெண்கள் பதினொன்று புள்ளி எட்டு. டபுள் ஆகலை, எல்லாமே மோர் தேன் டபுள், இது மட்டும் குறையாக இருக்குது. So seven point eight percent. அடுத்தது ஓபிசி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்ணூற்றி பதினேழு ஆண்கள், முந்நூற்றி பதினாலு பெண்கள், மொத்தம் மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓரு பேர் ரிட்டன் எக்ஸாமினேஷன். ஃபைனல் ரெக்கமெண்டேஷன் இருநூற்றி நான்கு பேர் ஆண்கள், அறுபத்தி ஓரு பேர் பெண்கள், மொத்தம் இருநூற்றி அறுபத்தி ஐந்து பேர், ஏழு புள்ளி ரெண்டு சதவிகிதம் ஆண்கள், பத்தொம்போது புள்ளி நாலு சதவிகிதம் பெண்கள், eight point five percent in average. நீங்கள் பார்த்தீங்கன்னா on an average O B C female doing success rate is continuously third year high, third year high. அடுத்து முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆன இடபிள்யூஎஸ் அறுநூற்றி இருபத்தி நாலு ஆண்கள், எழுபதே பெண்கள், அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் டோட்டல், எழுபத்தி ஓரு ஆண்கள், பதினோரு பெண்கள் முதல் முறை நடக்குது. மொத்தம் எண்பத்தி ரெண்டு பேர், பதினொன்று புள்ளி நாலு பர்சன்டேஜ் ஆண்கள். It is a first time double digit, double digit E W S வந்த பிறகு. அதே மாதிரி பெண்கள் பதினஞ்சு புள்ளி ஏழு சதவிகிதம், on an average highest success rate eleven point eight percent in the E W S முதல் முறை வந்ததுனால. அடுத்தது ஜென்ரல் கேண்டிடேட் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பேர், எண்ணூற்றி முப்பத்தி மூணு பேர் பெண்கள், மொத்தம் ஐயாயிரத்தி நூற்றி ஐந்து பேர். மேல் பாஸ் பண்ணவங்க இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர், ஃபீமேல் நூற்றி ஒன்பது பேர், மொத்தம் முந்நூற்றி எழுபத்தெட்டு பேர். இதில் ஆறு புள்ளி மூணு தான் ஆண்கள். எகைன் லோயஸ்ட் ஜென்ரல் கேண்டிடேட் ஆண்கள் தான் லோயஸ்டாக பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க கடந்த மூன்றாவது ஆண்டாக. பெண்கள் பதினொன்று பதிமூணு புள்ளி ஒன்று, ஆவரேஜ் செவன் பாயிண்ட் ஃபோர்.
ஓவராலாக ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி ஐநூற்றி பத்து, மொத்தம் பதினோராயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு பேர் எழுதுகிறாங்க. இதில் மேல் எழுநூற்றி ரெண்டு, ஃபீமேல் எழுநூற்றி இருநூற்றி இருபது, மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர். ஏழு சதவிகிதம் பெண்கள், சாரி ஆண்கள், பதினாலு புள்ளி ஆறு சதவீதம் ஆண்கள், மொத்தம் ஆவரேஜ் எயிட் பர்சன்ட். ஸோ கண்டினியூஸாக மூன்றாவது ஆண்டாக பெண்கள் டபுள் the லெவலில் பாஸ் பண்ணுறாங்க. So will go to next year. So next year is ரெண்டாயிரத்தி இருபது எக்ஸாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று result, right? Same thing, appeared, recommended and success rate. So will see S C ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒரு மேல், நூற்றி எண்பத்தஞ்சு ஃபீமேல், மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி எண் அறுபத்தி ஆறு பேர் பாஸ் பண்ண ஆண்கள் எழு தொண்ணூற்றி ரெண்டு, பெண்கள் முப்பத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி நாலு பேர். மேல் ஏழு புள்ளி ரெண்டு, பெண்கள் எகெயின் பதினேழு புள்ளி மூணு பர்சன்ட், பதினேழு புள்ளி மூணு percent, eight point five percent. S T அடுத்தது அறுநூற்றி அறுபத்தி ஆறு ஆண்கள், எழுநூற்றி எழுபத்தி ஓரு பெண்கள், மற்றும் எழுநூற்றி முப்பத்தி ஏழு பேர். இதில் பாஸ் பண்ண ஆண்கள் ஐம்பத்தி மூணு, பெண்கள் எட்டு, டோட்டல் அறுபத்தி ஒன்று. And male percentage eight percent, female percentage eleven point three and average eight point three. Next O B C ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போது ஆண்கள், முந்நூறு பெண்கள், மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது பேர், நூற்றி எழுபத்தி ஏழு ஆண்கள், அறுபத்தி எட்டு பெண்கள், மொத்தம் இருநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. மேல் ஆறு புள்ளி அஞ்சு, ஃபீமேல் இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு. ஆண்களை விட மூன்று மடங்கு. எகைன் கடந்த நான்காவது ஆண்டாக ஓபிசி பெண்கள் பயங்கரமான ரிசல்ட். ஓபிசி பெண்கள் பயங்கரமான result, average eight point six. Then E W S எண்ணூற்றி தொண்ணூறு ஆண்கள், தொண்ணூற்றி ஐந்து பெண்கள், மற்றும் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பேர். ஆண்கள் எழுபது பேர் பாஸ் பண்ணுறாங்க, பெண்கள் பதினெட்டு பேர் பாஸ் பண்ணுறாங்க, மொத்தம் எண்பத்தெட்டு பேர் பாஸ் பண்ணுறாங்க. ஆண்கள் ஏழு புள்ளி ஒம்பது, பெண்கள் பதினெட்டு புள்ளி ஒம்பது, eight point nine percent. General category மூவாயிரத்தி அறுநூற்றி பதினாலு பேர் ஆண்கள், அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெண்கள், மொத்தம் நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேர். இரநூத்தி மூணு பேர் பாஸ் பண்ணது மேல், நூற்றி பன்னெண்டு பெண்கள், மொத்தம் முந்நூற்றி பதினஞ்சு பேர். ஆறு அஞ்சு புள்ளி ஆறு எகைன் கடந்து நான்காவது ஆண்டுகளாக ஜென்ரல் கேட்டகரியில் உள்ள ஆண்களுடைய success rate bottom bottom most. Then பதினாறு புள்ளி நாலு பர்சன்ட் பெண்கள், மொத்தம் ஏழு புள்ளி மூணு ஆவரேஜ். ஃபைனலி மொத்தத்தில் பாஸ் பண்ணிங்கன்னா six point six percent பெண்கள், சாரி ஆண்கள், பதினேழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் பெண்கள், ஆவரேஜ் எயிட் பாயிண்ட் ஒன். மொத்தம் எவ்வளோ, எத்தனை சீட் அந்த வருஷம்? எண்ணூற்றி முப்பத்தி மூணு. ரைட். ஆண்கள் எவ்வளவு? ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து, பெண்கள் இருநூற்றி முப்பத்தெட்டு. ஆனால் எக்ஸாம் எழுதுன ரிசல்ட்டு பா ரிட்டன் எக்ஸாமினேஷன் பாருங்கள் எத்தனை இருக்குன்னு பாருங்கள், ஒம்போதாயிரம். இது வெறும் ஆயிரத்தி முந்நூறு. It's nearly twenty percent. ஆனால் இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய மாற்றம். அடுத்த ஆண்டு இறுதியாக நம்ம பார்க்க போகிறது இது வந்து ஆனுவல் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரிசல்ட் வந்து எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு result. So will go down and will explain. So appeared candidate அதே தான், எஸ்சி ஆயிரத்தி எண்பத்தி மூணு, ஃபீமேல் நூற்றி அறுபத்தேழு, மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தம்பது பேர். மேல் பாஸ் பண்ணவங்க எண்பத்தி ரெண்டு பேர், ஃபீமேல் பாஸ் பண்ணவங்க இருபத்தி நாலு பேர், மொத்தம் நூற்றி ஆறு பேர். ஃபீ மேல் ஏழு புள்ளி ஆறு சதவிகிதம், ஃபீமேல் பதினாலு புள்ளி நாலு சதவிகிதம், eight point five percentage. S T அறுநூற்றி ஆறு பேர் ஆண்கள், எழுபத்தஞ்சு பெண்கள், அறுநூற்றி எண்பத்தி மூணு டோட்டல், நாற்பத்தஞ்சு பேர் பெண் ஆண்கள், பதினஞ்சு பெண்கள் பாஸ் பண்ணுறாங்க, மொத்தம் அறுபது பேர். ஏழு புள்ளி நாலு பர்சன்டேஜ் மேல், இருபது சதவிகிதம் பெண்கள், எயிட் பாயிண்ட் எயிட். ரைட். அடுத்து ஓபிசி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு பேர் ஆண்கள், இருநூற்றி எண்பத்தி ஏழு பேர் பெண்கள், ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு டோட்டல், நூற்றி எழுபத்தோரு பேர் பாஸ் பண்ணுறாங்க, நாற்பத்தி நாலு பெண்கள், இருநூற்றி பதினஞ்சு டோட்டல், எயிட் பாயிண்ட் ஜீரோ ஆண்கள், பதினஞ்சு புள்ளி மூணு பெண்கள். இந்த வகையில் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்ட் வாங்கக்கூடிய எஸ்டி தான் டாப்பில் ஆகிறாங்க. ஸோ இந்த வட்டம் ஓபிசி வாங்கலை. So eight point eight percent the total. Then E W S எழுநூற்றி எழுபது ஆண்கள், தொண்ணூற்றி ரெண்டு பெண்கள், மொத்தம் எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு பேர், அறுபது பேர் பாஸ் பண்ணுறாங்க ஆண்கள், பதினேழு பேர் ரெக்கமெண்ட் ஆகிறாங்க பெண்கள், மொத்தம் எழுபத்தேழு பேர், ஏழு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஆண்கள், பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பெண்கள், எயிட் பாயிண்ட் நைன். ஜென்ரல் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஆண்கள், எழுநூற்றி ஒன்பது பெண்கள், மொத்தம் மூவாயிரத்தி எழுநூற்றி நாலு பேர். இதில் நூற்றி எண்ணூ எண்பத்தொம்போது ஆண்கள், நூற்றி ஓரு பெண்கள், மொத்தம் இரநூத்தி தொண்ணூறு, ஆறு புள்ளி மூணு சதவீதம். ஐந்தாவது ஆண்டுகளாக success rate poor general category men, ஐந்தாவது ஆண்டுகளாக. ஸோ பெண்கள் பதினாலு புள்ளி நாலு, டோட்டல் ஏழு புள்ளி எட்டு. ஃபைனலி ஏழாயிரத்தி அறநூறு ஆண்கள், ஆயிரத்தி முந்நூற்றி பெண்கள், மொத்தம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பேர், ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஆண்கள், இரநூத்தி ஒரு பெண்கள், எழுநூற்றி நாற்பத்தெட்டு சீட்டு தான் எடுத்திருக்காங்க. ஏழு புள்ளி ரெண்டு பெண் ஆண்கள், பெண்கள் பதினஞ்சு புள்ளி ஒரு சதவீதம், total eight point four percentage. யோசிச்சு பாருங்கள். ஸோ பெண்கள் ரிட்டர்ன்லையும் சூப்பரு, இன்டர்வியூலையும் சூப்பரு. அதனால் தூக்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் தூக்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுதான் matter. So let see finally finally what you have seen. நேர்முகத் தேர்வு அதிகம் வெற்றுபவர் ஆண்களா பெண்களா என்ற இந்த அலசலில் மக்களே, மொத்தமாக பெண்கள்தான் மிகப்பெரிய வெற்றி அடைகிறார்கள். அவர்கள் நேர்முகத் தேர்வு மட்டுமல்ல, எழுத்துத் தேர்விலும் அவர்களே மிகப்பெரிய வெற்றி அடைகிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். கவனமாக இருங்கள், நன்றாக படியுங்கள், மிகப்பெரிய வெற்றி அடையுங்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.